அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வியை தர வேண்டும் என்பதுதான் அரசின் நோக்கம் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
எஜுகேஷன் என்று வரும்பொழுது நம்முடைய ஆசிரியர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள், தந்தை பெரியார் சொன்னதுதான், பிள்ளைகளுக்கு சுயமரியாதையை சொல்லித்தாருங்கள், பிள்ளைகளுக்கு சமத்துவத்தை சொல்லித்தாருங்கள், பிள்ளைகள் எப்படி அன்பாக நடந்துக்கணும்னு சொல்லித்தாங்க. பள்ளி பிள்ளைகள் என்கின்ற அந்த நாற்றாங்கல் பயிரை வந்து ஒரு வளப்படுத்தி அது நன்றாக வளர்க்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் தான் என்று பேரறிஞர் அண்ணா அவர்களே சொன்னார்கள். இந்த ரெண்டு பெரும் தலைவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்றவர்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். இன்றைக்கு எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ஒரு தரமான ஒரு கல்வியை தர வேண்டும், குவாலிட்டி எஜுகேஷன் உண்மைதான் தேவை. ஸோ அந்த குவாலிட்டி எஜுகேஷன் எங்கே ஆரம்பிக்கணும்? ஆரம்ப பள்ளியிலேருந்தே நாங்கள் ஆரம்பிச்சிட்ருக்கோம் நாங்கள். அதனால தான் ஆல்மோஸ்ட் 22,931 பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறை வர, ஸ்மார்ட் போர்டு வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கி அதையும் முதலமைச்சர் தொடங்கி ஏறத்தாழ இன்றைக்கி 2500 ஸ்கூலை தாண்டி நாங்கள் அந்த இன்ஸ்டாலேஷன் நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் இப்படி ஒவ்வொரு விதத்திலும் நம்முடைய பள்ளிக்கூடங்கள் எல்லா விதத்திலும் we should be like at par on private school அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் அதை நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, ப்ரைவேட் ஸ்கூல், இந்த போர்டு அந்த போர்டெலாம் கிடையாது. எங்கள் ஸ்டேட்டில் படிக்கிற எல்லா பிள்ளைகளும் எங்களுடைய பிள்ளைகள் தான். அவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு கல்வியை தர வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு உண்டு.